aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஏன் கோவிலுக்கு போக வேண்டும், கோயிலுக்கு போகாமல் இருக்கிற இடத்துல இருந்தே சாமியை கும்பிட்டுக்க கூடாதா, இப்படியெல்லாம் பல பேர் கேட்கிறார்கள். அது அப்படியல்ல. இப்போது நீங்கள் ஒரு தேர்வுக்காக ஒரு வேலைக்காக நீங்கள் மெனக்கட்டுறீங்க, நாம் ஒரு ஜாப்பை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப முதலில் விண்ணப்பம் வாங்க வேண்டும், விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும், தேர்வுக்காக நாம் ப்ரிப்பேர் பண்ணணும், கடினமாக உழைத்து நல்ல விதமாக தேர்வு எழுதி அதிலேருந்து ரிசல்ட்டு வந்து நமக்கு ஜாப் கிடைக்கணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுபோல தான் நமக்கு நல்லது நடக்க வேண்டும், நம் கர்மாக்கள் விலக வேண்டும் என்றால் நாம் திருக்கோவில்களுக்குள் அடியெடுத்து வைக்க வேண்டும். நாம் கோவிலுக்குள் சென்று அங்கே தேங்காய் உடைச்சி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் சில நேரம் நிற்கணும், கோவிலெல்லாம் சுற்றி வரணும் அப்படிங்கிறது எதனால் அப்படின்னா, கோவிலில் நம்ம கொஞ்சம் நேரம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின் கான்செப்டு. ஆக கோவிலுக்கு சென்றால்தான் நம் கர்மாக்கள் விலகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எவ் எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு திருக்கோவிலுக்குள் நீங்கள் செல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன். கந்த சஷ்டிக்கு ஒரே ஒரு நாளாவது சூர சம்ஹாரத்தன்றாவது விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.